S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிந்து க்ராஸ் மாடு, ஒரு Hf மாடு ஆகிய இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு சிந்து க்ராஸ் செவலை ஜெஸ்ஸி மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு, நல்ல உயரமான மாடு, நல்ல நீட்டு போக்கான மாடுங்க. ஒரு மூன்றாணியத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு என்ன ஒரு வாரம் டு பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் போன ஈத்துக்கு ஒரு நாளைக்கு பதினான்கு லிட்டர் கறந்த மாடு இந்த மூன்றாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சிந்து க்ராஸ் மாடுங்க. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு, நல்ல உயரமான மாடு, நல்லா நீள நெட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மடி இந்த பத்து நாளில் செம்மையாக எடுக்கும். பை லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்க்கலாங்க. நல்லா தொலை தொலைன்னு இருக்குங்க. அதே மாதிரி காம்புக்கான ஸ்பேஸ் பார்க்கலாம். நல்ல வளமான காம்பு, நல்ல அகல காம்பு, கறவைக்கு ஏற்ற மாதிரி அற்புதமான காம்பு வளத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. முகலட்சணம் வேறு லெவலில் இருக்குது. அட்டகாசமான முகலட்சணங்க. கிளைமேட் தாங்கிறதுக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ஃபேட்டஸ் நல்லா வரும் அப்படின்றாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்ட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. கரூர்லேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தி மூணாயிரரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடி கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. மொதல் மாடு சிந்து க்ராஸ் மாடுனா இது ஒரு Hf மாடுங்க. ஹெச்எஃப்ல மெஜாரிட்டி ஒயிட் மாடு, நல்ல ஒரு கலர் பேட்ச் மாடு, அனைவரும் விரும்பி வாங்கக்கூடிய மாடுங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச மாதிரியான ஒரு அழகான சிறந்த ஒரு தலையீத்து கிடாரியாக இந்த கிடாரி விற்பனைக்கு வந்திருக்குங்க.
ஆறு பல்லில் தலைச்சங்கடாரியாக இருக்குது. மாட்டை பொறுத்த அளவில் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்லா அடைச்ச மடியாக எடுக்கும் அப்படின்றாங்க. மடி அந்தளவுக்கு வெளியவே தெரியாது, அடைச்ச மடியாக தான் எடுக்கும். ரொம்ப பெரிய மடியெல்லாம் தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஒரு மாடு வெளியே கொண்டு போனால் கூட யாரும் அந்தளவுக்கு கண் வைக்கிற அளவுக்கு இருக்காது. ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்க சூப்பர் மாடாக இருக்கும் அப்படின்றாங்க. பதினைந்து லிட்டர்லேருந்து பதினேழு லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் தலைச்சனுக்கு அப்படின்றாரு. ஆறு பல்லு தலைச்சங்கிடாரி, வளமான கிடாரி, நல்ல உயரம், நல்ல நீள நெட்டு, அதை விட குவாலிட்டி அருமையாக இருக்குங்க. மாட்டுக்கு நல்ல குவாலிட்டியில் விற்பனைக்கு வந்திருக்கேன். இந்த பத்து நாளில் மடி நல்லாவே எடுக்கும். ஸோ நம்ம பார்க்குற அளவுக்கு அருமையான மடியாக எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கும் சுழி தவறு கிடையாது, சுழி சுத்தங்க சுத்தமாக இருக்குது, மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தனி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. மேய்ச்சலுக்கு ரொம்பவும் சிறந்த கிடாரியாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு பதினேழு லிட்டர் கறவை திறனில் நல்ல ஹெச்எஃப் மாடு பார்க்குறீங்கன்னா இந்த மாடு நல்லாயிருக்கும். பதினாறு லிட்டர் கறவை திறனில் நல்ல ஒரு சிந்து கிராஸ் மாடு வேணும்னா மொத மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. இந்த ரெண்டு மாடுகளுமே வெவ்வேறு ரகத்தை சார்ந்த மாடுகள் தான். ஆனால் ரெண்டு மாடோட பால் ஃபேட்டஸ்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா அது சிந்து கிராஸ் மாடு, இது ஒரு ஹெச்எஃப் மாடு. ரெண்டு பாலையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா இன்னும் நல்ல விலைக்கு கொடுக்கலாங்க. இதுக்கான காம்போலம் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. நல்ல ஸ்பேஸோடு அமைஞ்சிருக்கு. ரோஸ் அண்ட் பிளாக் நிற காம்புகள் தாங்க. நல்லா அருமையான காம்போலத்தோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எழுபத்தி மூணாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தம் தான், மடி குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.